சரி, இவ்வளோ கொடுக்குது ஓகே, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத கிரகம் உணர்த்தும்ல. ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா, மேக்ஸிமம் யாரோடைய பிரச்சனையும் தலையிடாதீங்க. இந்த அவசரப்பட்டு போய் வேகமாக போய் மு முந்திரி கொட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, சார் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க, இதை நான் கலோக்கியலாக சொல்கிறேன். வேகமாக போய் வாண்டடாக போய் நீங்கள் நின்றீங்க, உங்களை பயன்படுத்திட்டு என்ன பண்ணுறாங்க, மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க. அது நம்மளுடைய மேசராசி ஆண்களுக்கும் அப்படி தான், மேசராசி பெண்களுக்கும் இந்த சூழ்நிலை ஏற்படுது. ஸோ யாரையும் நம்பி ஏமாறாமல் இருப்பதே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். எந்த விஷயத்திலும் ஏமாறாதீங்க, யாருடைய பிரச்சனையும் மேக்ஸிமம் தலையிடாதீங்க. இந்த வருடம் நீங்கள் ஸ்டார்டிங்கில் எழுதி வைக்க வேண்டிய ஒரு மந்திரம் என்னென்னா, நான் என்னுடைய வாழ்க்கையை நோக்கி என்னுடைய எதிர்காலத்துக்காக பயணிக்க போகிறேன், என்னுடைய குடும்பத்துடைய செயல்பாடுக்காக மட்டுமே வாழ போகிறேன் அப்படிங்கிறத ஒரு தாரக மந்திரமாக எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம், குழந்தைகளுடைய செயல்பாடு விஷயங்களை ரொம்ப கவனம் செலுத்துங்க. இதில் நீங்கள் கரெக்டாக கவனம் செலுத்தினா பெரிய பாதிப்பு கிடையாது. வேறு கடன் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்காரங்க மற்றவங்களுக்காக வாங்கி கொடுத்த கடனில் தான் மாட்டியிருக்கீங்க. இனிமேலாவது யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்காம, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருந்துக்கோங்க.